ஜூன் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 108:3. எங்கள் பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களை இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய படைப்பை காண்பதற்காக தகப்பனே, நீர் எங்களுக்கு ஆண்டவரை வைத்திருக்கின்ற திட்டத்திற்காகவும் அப்பா எல்லா ஆண்டவரே நற்செயல்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுள் செயல்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு அரணாக கோட்டையாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துகின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. தந்தையே, இன்றைய நாளிலே சிவே உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்து அப்பா என்றும் ஆண்டவரே எங்களுக்காக பரிந்துரைக்கின்ற அந்த தாயிடம் நாங்கள் ஆண்டவரே அப்பா நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியிலுமே அப்பா நாங்கள் அன்போடும் அரவணைப்போடும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு மனப்பான்மை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா தந்தையே, நீர் எங்களை மன்னிப்பது போல நாங்களும் பிறரை மன்னிப்பதற்கான அப்பா அந்த வாய்ப்பை எங்களுக்கு தாரும் தகப்பனே. இன்றைய நாளிலே இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்களை நீர் ஆசீர்வதித்தரலாம். அவர்களுடைய வாழ்க்கை தகப்பனே அப்பா இந்த புதிய வருடத்திலே தகப்பனே அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை ஆண்டவர் நீர் அமைத்து கொடுப்பீராக. அப்பா கண்ணீரோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா உண்மையான விடுதலையை கொடுத்து இயேசுவே எனக்கு ஆண்டவரே ரட்சிப்பு கிடைத்தது என்று ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. யாக இயேசுவே நோயாளிகள் ஒவ்வொருவரின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்ற அவர்களை தொட்டு குணமாக்குவீராக. நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து எல்லா விதத்திலும் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய நோய்களை தாங்குவதற்கான சக்தியை கொடுப்பீராக. மன நிம்மதியை கொடுப்பீராக. தன்பு தகப்பனே, முதியோர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், அனாதைகளாக இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஏறெடுத்து பார்த்து உம்முடைய அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தரலாம். இப்ப யார் யாரெல்லாம் ஆண்டவர் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்திங்க இயேசுவே. நீர் ஒருவர் மட்டுமே ஆண்டவர் நிரந்தரம் இயேசுவே. உமக்கு மட்டுமே எங்களுடைய ஆண்டவரே தேவைகளை தெரியும் தகப்பனே. அப்பா எங்களிடத்தில் தகப்பனே எத்தனை உறவுகள் இருந்தாலும் அப்பா யாரும் தகப்பனே எங்களுக்கு ஆண்டவரே மன நிம்மதியை கொடுக்க முடியாது. நீர் ஒருவர் மட்டுமே இயேசுவே. அப்பா எங்களுக்கு விடுதலை தாரும் தகப்பனே. எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா தேவையற்ற காரியங்களையும் ஆண்டவரே ஒரே சாத்தானின் செயல்களை முறியடித்து தகப்பனே நீர் எங்களோடு பேசும் ஆண்டவரே. அப்பா தூய ஆவியின் வரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அப்பா எங்களையே நாங்கள் ஆண்டவரை தயாரிப்பதற்காக அப்பா நீர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அன்பு ஆண்டவரே, தூய ஆவியின் தூண்டுதலோடு நாங்கள் செயல்படும் போது தகப்பனே அப்பா எல்லாம் சரியாக அப்பா சரியான வழியில் நாங்கள் நடப்போம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களுடைய கண்களை திறந்தருளும் தகப்பனே. அப்பா கல்லான இதயத்தை தகப்பனே நீர் எங்களுக்கு எடுத்து போட்டு தகப்பனே உம்முடைய கனிவான இதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி நாங்கள் புறக்கணிக்காமல் இயேசுவே உம்மை போல ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். கல்லூரி பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் இயேசுவே வேலை தேடி அலைந்து திரிகின்ற அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்து ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே ஒளிமயமான வாழ்க்கையாக மாறுவதற்கு நீர் உதவி செய்வீராக. அன்பு ஆண்டவரே, யாருமே இல்லாமல் தகப்பனே அனாதைகளாக திக்கற்றவராக வறியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையுமே இயேசுவே நீர் கண்ணோக்குவீராக. நீரே ஆண்டவரே அவர்களை படைத்தீர் தகப்பனே, நீரே அவர்களை பாதுகாப்பீர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசு கே புகழ். மரியே வாழ்க. ஆமென், ஆமென், ஆமென்.